கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். புத பகவானுடைய நேரடி பார்வையாலும் பாக்யாதிபதியோடு இணைந்த பார்வையாலும் பலமும் யோகமும் லாபமும் பெறக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் பிறந்த தமிழ் புத்தாண்டு முதல் பலமான லாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் கிரக நிலைகள். முதல்ல உங்கள் ராசியிலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவானோடு செவ்வாய் பகவானும், 7ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானும் அவரோடு பாக்யாதிபதி சுக்கிர பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்திலே சூரிய பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகிய சந்திர பகவான் 10, 11, 12, 1 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். அதனால் லாபாதிபதி வருகை நல்ல லாபத்தை கொடுக்கும். இதுதான் அந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அடுத்து பிறந்த தமிழ் புத்தாண்டு முதல் நல்ல பலன்கள் கிடைக்குமா, ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. அதன்படி ஒவ்வொரு நாளும், அதாவது இந்த வாரத்தில் துவக்க நாள் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, திதி வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை 5 மணி வரையும், திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக 15/4/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 5 மணி வரை சப்தமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நன்னாளாக அன்றைய தினம் அமைகிறது. இந்த தமிழ் குரோதி வருடத்தின் முதல் சுப முகூர்த்த நாள் சித்திரை மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு. அடுத்து 16/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி வரை அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு தனிய நாள், நல்ல அருமையான நாள். அடுத்து புதன்கிழமை 17/4/2024 இரவு 7 மணி வரை நவமி திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அந்த புதன்கிழமை அன்னைக்கு ராம நவமி, ஸ்ரீராம நவமி, ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த ஒரு அற்புதமான நாள். அடுத்ததாக வியாழக்கிழமை, அதாவது 18/4/2024 திதி இரவு 8 மணி வரை தசமி திதி, பகல் 11 மணி வரை ஆயில நட்சத்திரம், அதன் பின்பு மக நட்சத்திரம். அமிர்தயோகம் கூடிய நாள். அடுத்ததாக 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி திதி. மதியம் 1 மணி வரை மக நட்சத்திரம், அதன் பின்பு பூர நட்சத்திரம். சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய கரிநாள் அன்றைய தினம். அன்றைய தினம் 19/4/2024 இந்த பாரத திருநாட்டிலே நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. அனைவரும் தங்களுடைய வாக்கினை தவறாது செலுத்த வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. ஆனால் வாக்களித்தே தீர வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. ஆகையினால இந்த பாரத திருநாட்டை யார் சிறப்பாக வழிநடத்தி செல்வார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ ஒரு நிரந்தர பிரதமருக்கு வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. வாக்களிப்பது உங்களுடைய உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. ஆனால் வாக்களித்தே தீர வேண்டியது நிச்சயமாக நம்மளுடைய கடமை. அன்றைய தினம் வருகிறது. அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் 20/4/2024 சனிக்கிழமை அன்னைக்கு அன்றைய தினம் வளர்பிறை துவாதசி திதி. மாலை 4 மணி வரை பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரம். சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய ஒரு அருமையான நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் உச்சத்திலே புத பகவானோடு இணைந்து அமர்ந்திருப்பது சர்வ லாபமும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். யோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பாக வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல் இவைகளெல்லாம் உங்களுக்கு சரியான முறையில் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதும் அவரோடு செவ்வாய் பகவான் இணைந்திருப்பதும் கொஞ்சம் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஆக வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது இந்த காலகட்டங்களில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கவனம் மாற்றி இருந்துக்கங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு எதிர்பார்த்த பலனை நிச்சயமாக கிடைக்கும். லாபாதிபதி சந்திரன் 10ஆம் இடத்தில் அமரும் பொழுது தொழில் ரீதியாக நல்ல லாபங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செய்தொழிலில் மேன்மை அடையக்கூடிய லாபங்கள் உண்டு. வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களையும் அல்லது புதிய முறைகளையும் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிறந்த வியாபாரங்கள் நடக்கும். எதிர்பார்த்த பல நன்மைகள் கிடைக்கும். முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு சற்று சிரமமான வாரமாக அமையும். ஏன்னா சூரிய பகவான் உச்சத்தில் இருந்தாலும் பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அரசு சார்ந்த உங்கள் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே போல் தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் சக அதாவது தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் மட்டுப்படுத்தியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் நிதானமான போக்கு மட்டும்தான் நல்ல லாபத்தை கொடுக்கும். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து விடுமுறை காலகட்டமாக இருக்கிற காரணத்தினால இனி வரும் காலகட்டங்களில் பார்த்துருவோம். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுபமும் லாபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். அதே போல் அந்த வாரத்தில் முழுவதுமே ஒரு நல்ல நாட்கள் நிறைய இருக்கிறது. அதனால் சுபமங்கலத்தை பேசலாம், உறுதி செய்யலாம், இறுதி செய்யலாம்ங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்திலே புதபகவான் அமர்ந்திருப்பதும் அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் இணைந்திருப்பதும் கணவன் மனைவி உறவு பலமும் அந்யோன்யமும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த அல்லது பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் பரஸ்பர ஒரு உதவிகளும் அதோடு உங்களுக்கு சில நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுடைய உறவுகள் சிறிது பாதிக்கப்பட்டாலுமே நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய இல்ல விழாக்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் அதே மாதிரி உங்களுடைய இல்லத்தில் நல்ல சுபமங்களை இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு திருப்திகரமான நிலைகள் நடக்கும். அது குறிப்பாக வந்து சுழலும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்களுக்கும் கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கும் இந்த வாரம் ஒரு நல்ல யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தையல் சம்பந்தப்பட்ட வேலைகள் அல்லது பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்தியும் சுபமங்கலமும் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகங்கள் கிடைக்கும். கடன்பட்டாவது மங்களங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தை இனிய வாரமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்திய தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல லாபகரமான வாரமாக வருடமாகவும் அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.